ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. ஆமென். தேவனுக்காய் தேசத்துக்காய் திறப்பில் இருக்கிறவர்களாய் மாறுங்கள். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். நாம் பெற்ற ரட்சிப்பை நம்மட்டில் வைத்து விடாதபடி கண்களால் தேசத்துக்காய் ஜனங்களுக்காய் திறப்பில் நிற்கலாம். ஹாலந்து தேசம் ஐரோப்பா கண்டத்திலே மிக செழிப்பான தேசம். ஆனால் ஒரு பிரச்சனை என்னன்னா, சரித்திரத்தில் படித்திருக்கிறேன், அந்த கடல் மட்டத்தை விட அந்த தேசம் கொஞ்சம் தாழ்வானது. அடிக்கடி ஊருக்குள்ள தண்ணீர் வந்துடும். ஆனால் குறிப்பிட்ட பகுதியில் பெரிய காம்பவுண்ட் சுவர் கட்டியிருந்தார்கள். ஒரு நாள் ஒரு பள்ளி சிறுவன் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த சுவரிலிருந்து தண்ணி பட்டணத்துக்குள்ளே வருகிறதை பார்த்தான். அவன் யோசித்தான், இந்த தண்ணி இப்படி வந்துச்சுன்னா பெரிய ஓட்டையாயிரும், எல்லாரும் செத்து போயிடுவாங்கன்னு நினச்சி தன் விரலை அதுக்குள்ளே வச்சு அடைச்சான். அது தண்ணி கொஞ்சம் பெருசாச்சு, ரெண்டு விரலை வச்சான். ஓட்டை கொஞ்சம் பெருசாச்சு, மூணு விரலை வச்சான். சிலர் நினச்சாங்க விளையாடிக்கிட்டு இருக்கான்னு நினச்சாங்க. ஏன்னா கடற்கரை ஓரம் நிறைய பேர் விளையாடுகிற இடம், போகிற இடம். ஆனால் மாலை வந்து விட்டது. அவன் தன் முழு கையை வைத்ததை அடைத்து கொண்டான். தண்ணீர் உள்ள வராதபடி பார்த்து கொண்டான். இதை நான் ஒரு புத்தகத்தில் என்றைக்கு வாசித்தேன். ஆனால் நான் சிறுவனாக இருந்தபோது இதே சம்பவத்தை துண்டு பிரதியில் அடைத்திருந்த வாசித்தது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. கைப்பிரதிகளில் நான் வாசித்தேன். உண்மை சம்பவம், ஹாலந்து தேசத்தில் நடந்த சம்பவம். இரவு முழுதும் பனி, பெற்றோர் அவனை தேடியிருப்பார்கள். ஆனால் குளிர், அவன் கையை உள்ள வைத்திருந்தான். முடிந்த அளவுக்கு தண்ணீர் வராதபடி பாதுகாத்துக் கொண்டான். காலையிலே அவன் மரித்து போனான். செக் பண்ண போது ஜனங்கள் வந்து பார்த்து அந்த ஓட்டையை அடைச்சிட்டாங்க. ஆனால் நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? அந்த தேசத்தை காப்பாற்ற அவன் தன் ஜீவனையே விட்டான். ஆண்டவர் இன்னைக்கு தேடுகிறார். திறப்பில் இருக்க ஒருவனை அவர் தேடுகிறார். வாசிக்கலாமா எசேக்கியேலில்?
நான் தேசத்தை அடைக்காதபடிக்கு திற
நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு
திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன்,
திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன்.
ஒருவனையும் காணேன்.
வேதனையோடு சொல்கிறார் எசேக்கியேல் இருபத்தி ரெண்டு முப்பது. ஒருத்தனை தேடினேன். ஐயா நம்மை ரட்சித்தாரே, உங்க ரட்சிப்புக்காக யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணாங்கல்ல, உங்க ரட்சிப்புக்காக யாராவது ஒருத்தர் சுவிசேஷம் அறிவிச்சாங்க, அதனாலதான் நீங்க ரட்சிக்கப்பட்டீங்க. திறப்பில் நில்லுங்கள். கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவர் கேட்கிறார், என் காரியமா யார் போவான், யாரை நான் அனுப்புவேன்? ஏசாயா மௌனமா இருக்கல. ஏசாயா உடனே சொன்னார், என்னை அனுப்பும், நான் போகிறேன். ஏன் நீங்கள் அந்த நபராக இருக்கக்கூடாது?
தேசம் நமக்கு முன்பதாக சீரழிந்து போயிருக்கிறது. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம வீராக விகாரங்கள், கலவரங்கள், சண்டை, யுத்தம். இந்த தேசம் சமாதானமா இருக்கணும். நம்ம தேசம் ஆசீர்வாதமா இருக்கணும். திறப்புல நில்லுங்க. தேசத்துக்காய் ஜெபியுங்கள், தலைமைத்துவத்துக்காய் ஜெபியுங்கள், ராஜாக்களுக்காய் ஜெபியுங்கள், அதிகாரமுள்ளவர்களுக்காய் ஜெபியுங்கள். திறப்பில் இருக்கிறவர்களாய் மாறுங்கள். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஜெபிக்கிற உங்களை கட்டாயம் அவர் உயர்த்துவார். ஆமென். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. ஆண்டவர் திறப்பில் இருக்கிறவனை தேடுகிறார். அந்த சிறுவன் தன் தேசத்திற்காக திறப்பை அடைத்து அவன் மரித்து போனானே. தேசத்துக்காக திறப்பில் நில்லுங்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அப்படிப்பட்ட நல்ல நாளாய் மாறட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, கடமை கிறிஸ்தவமாய் வாழ்ந்து கடமை ஜெபம் பண்ணுகிறவளா அல்ல, தேசத்துக்காக திறப்பில் இருக்கிறவர்களாய் எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.